தேசம் இது செஞ்சது உனக்கு ஏராளம் இங்கே உண்டு, நீ என்ன செஞ்ச அதுக்கு ஒன்ன கேட்டு நீ பதில் சொல்லு. நமக்கென்ன போடா போன்னு நழுவுற நேரம் பார்த்து, நமக்கென்ன போடா போன்னு நழுவுற நேரம் பார்த்து, நாடு முழுதும் தீயா போனா வீடு மட்டும் ஏது? அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா. வாயில் என்ன மந்திரமா, மனசு என்ன எந்திரமா, சாமியிடம் பேசுது புள்ள தாயழுக கேட்கவும் இல்ல, அக்கம் பக்கம் பாரடா. அற்புதமானவர்களே, வேதனையான இந்த கூக்குரலான இந்த பாடலோடு தான் இதை நான் பதிவு செய்கிறேன். திரு புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு, திரு கே பாலச்சந்தர் அவருடைய அற்புதமான இயக்கத்தில் உன்னால் முடியும் தம்பில்ல ஒரு அற்புதமான டைட்டில் சாங் இது. என்ன சொல்றாரு பாருங்க. தேசம் இது செஞ்சது உனக்கு ஏராளம் இங்கே உண்டு, நீ என்ன செஞ்ச அதுக்கு உன்னை கேட்டு நீ பதில் சொல்லு. என்ன யாருக்கு தேசத்தை பத்தி அக்கறை இருக்கு போது? இப்ப பாத்துட்டு இருக்கீங்களா எல்லாரும்? நமக்கு என்ன போடா போன்னு நழுவுற நேரம் பார்த்து நேரம் பார்த்து போயிடுறோம். நாம நாடு முழுவதும் தீயா போனா நம்ம வீடு வாழுமா? கரூர் பாத்தீங்கல்ல, கல்லறை ஆக்கணும் அந்த கரூர் இன்னைக்கு இன்ன வரைக்கும் நீ மீள முடியல. அதை பத்தியே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு பெரிய அரசியலா மாறி போச்சு பாத்தீங்களா? நான் சொன்னேன் அது அப்படி அரசியல் ஆகும் அப்படின்னு. விட்டுருங்க. ஆனா பாருங்க, யாரும் அதிகமா கவனிக்கப்படாத மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. அப்படியே அப்படியே உயிர் அப்படியே உயிர் அப்படியே ஒடுங்கி போச்சுங்க இதை படிச்ச உடனே. இன்னைக்கு காலையில செய்தி பேப்பரை பாக்குறேன். இதோ பக்கத்துல திருவண்ணாமலையில முந்தா நாள் நள்ளிரவு, நல்லா கவனிங்க, திருவண்ணாமலையிலிருந்து மணலூர்பேட்டை போற ஒரு ரோடு, அங்க ஒரு மொத்தமா இருக்கிற காய்கறி மார்க்கெட் இருக்குது. நான் நிறைய ஒரு 3-4 படம் அங்கே ஷூட் பண்ணியிருக்கிறேன். அடிக்கடி நான் திருவண்ணாமலைக்கு போவேன். அந்த இடமெல்லாம் எனக்கு நல்ல பழக்கம். நிறைய லொக்கேஷன் பார்க்க போய் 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 நல்ல அத்துப்படி. அதில் பாருங்க, அந்த மணலூர்பேட்டை ரோட்ல திருவண்ணாமலையில அந்த மொத்த காய்கறி விற்கிற இடத்துல ஒரு தாயும் மகளும், 18 வயசு அந்த அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு அம்மா, இவங்க ரெண்டு பேரும் அந்த மொத்த மார்க்கெட்ல அவங்க வந்து வியாபாரம் பண்றாங்க, காய்கறி வியாபாரம் பண்றாங்க. பாவம் அம்மா இருக்குதோ அந்த அப்பா இருக்குதோ இல்லை பாதுகாப்பு யாரும் இல்லையோ தெரியல. பாவம் ரெண்டு பேரும் ஒரு மினி லாரியில ஆந்திராவுக்கு போய் அங்கிருந்து தக்காளியை வரவழைச்சு அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க மார்க்கெட்ல விற்கிறாங்க, ஜீவனம் நடத்துறாங்க அவங்க. பாவம் என்ன நடந்தது தெரியுமா? பகிர்ந்து இது எப்படி பகிர்ந்துக்கலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. பார்த்தா அந்த தாயும் மகளும் முந்தா நள்ளிரவுல ஒரு மினி லாரியில வந்துட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலை பைபாஸ், ஏந்தல் பைபாஸ் ரோடு ஒரு ரோடு இருக்கு. அந்த பைபாஸ் ரோடு வழியா வரும்போது அங்க ரெண்டு கயவர்கள், காவல் நிலையத்தினுடைய காவலர்களா வேஷம் போட்டுக்கிட்டு முட்டா பசங்க, மட்டி பசங்க, மட பசங்க, ஒரு அக்கா தங்கச்சியோட பொறக்காத கம்நாட்டிங்க. அவன் பேர், ஒருத்தன் பேர் சுந்தர், ஒருத்தன் பேர் சுந்தரராஜ். அவனை வந்து காவலர்களா அவங்கெல்லாம் வெட்டணும், கையை வெட்டணும்.
அந்த இரண்டு மமதை பிடிச்ச மடையர்களை மூர்கர்கள், அவங்க ரெண்டு பேரும் அந்த மினி லாரியை மடக்கிறாங்க. பைக்ல வராங்க ரெண்டு பேரும், மோட்டார் சைக்கிள்ல. அவர்கள் காவலர்கள் உடுப்புல காவலர்களா வராங்க. இரவுல வந்து வரானுங்க. பைக்ல வந்து நிறுத்துறானுங்க. அந்த தாய் கிட்ட எங்கிருந்து வரீங்கன்னு கேட்கறாங்க. அவங்க இறங்கி பதில் சொல்றாங்க. உடனே தாயை அமுச்சிட்டு, தாயை நிறுத்திட்டு அந்த 18 வயசு பெண் குழந்தைய ரெண்டு பேரும் விசாரிக்கணும்னு கூட்டு போறாங்க. கூட்டு போய் ஒரு இருட்டு பகுதியில பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அந்த தாய் வேகத்துல சத்தத்துல அழிச்சுக்கிறாங்க. கூட்டம் வருது அங்கிருந்து, அதை கேட்டு கூட்டம் வருது. இந்த கூட்டத்தோடு சேர்ந்து அந்த பகுதிக்கு போறாங்க. அந்த குழந்தையை விட்டுட்டு அந்த படுபாவிங்க ஓடிட்டானுங்க. அந்த காவலர் என்ற பேருக்கு சொல்றமே, ஓட்டானுங்க. ஓடின உடனே ஆம்புலன்ஸ் 108க்கு போன் பண்ணி ஆம்புலன்ஸ் வரவழைச்சு திருவண்ணாமலை அரசு ஆஸ்பத்திரியில் அந்த குழந்தைய சேர்த்து, அந்த போலீஸ் சூப்பரண்ட் தெரிஞ்ச பிறகு அவர் போய் விசாரிச்சு அந்த ரெண்டு கயவர்களையும் கைது பண்றாங்க. யாரு? போலீஸ்காரனா இருக்காங்களே, அந்த சுந்தரம் சுந்தர இன்னொருத்தருக்கான முட்டா பையன், அந்த ரெண்டு பேரையும் கைது பண்றாங்க. கைது பண்ண பிறகு வேலூர்ல இருந்து அந்த சரகத்துல இருந்து ஒரு டிஐஜி வராரு. அதுக்கப்புறம் முறைப்படியா விசாரணை பண்ணி அவங்கள வந்து அந்த வேலையை விட்டு தூக்குறாங்க. பாருங்க, கைது பண்ணாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்க. இவ்வளவுதான் அது கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த குழந்தையோட நிலைமை என்ன, எதிர்காலம் என்ன? இரண்டு பேரும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த தாயுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? என் பெண்ணா இருந்தா நான் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பேன்? இந்த உலகத்துல யார் இந்த பெண்ணை பத்தி யோசிக்க போறாங்க? செய்தியா போடுறான், ஒரு செய்தியா வந்திருக்குதுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட செய்தி வருது. ஆனா நம்ம இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? இது யார் பொறுப்பேற்றுக்க போறது? யார் இதுக்கு இந்த கவலைப்பட போறது? இந்த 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 குடும்பத்துக்கு அந்த அந்த குழந்தைகளுடைய தன்மையை யோசிச்சு பாருங்க. காலம் பூரா எப்படி இருக்கும்? 41 பேர் இறந்துட்டாங்க. 4 நாளா அல்லோல கல்லோல படுறோம். அந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுது, அந்த அந்த வீடுகளெல்லாம் என்ன மாதிரி ஒரு துக்கம் இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுறோம். செய்தியை படிச்ச உடனே பகீர்ந்தது. இது குறித்து யாருக்கும் இங்க ஒரு ஆவல் கிடையாது. எல்லாம் அந்த அரசியல் ஆக்கிட்டாங்க. நான் சொன்ன ஏற்கனவே இந்த பதிவுல அரசியல் ஆக்கிடுவாங்க, இதெல்லாம் அரசியல் ஆக்கிட்டாங்க. அது உண்மை முதல்ல பலியாயிடுச்சு. அந்த உண்மை பலியாயிடுச்சு. அது என்னால யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, எது வந்தாலும் சார்பா தான் இருக்கும். ஏன்னா நாடு வேற மாதிரி போயிடுச்சு. சொன்ன பாருங்க, ஒரு பெண்ணுன்னா என்ன அர்த்தம்? அர்த்தம் தமிழ்ல பேணப்பட வேண்டியவள். அதுதான் அந்த பேன். பேன் அப்படின்னா பாதுகாக்கப்பட வேண்டியவள்ங்கிறதுக்காகவே பெண்ணுன்னு வந்தது. என்னங்க நாடு இது? தாய்மையில பிறக்கிறோம், ஒரு தாயிட்ட வந்து நம்ம பிறக்கிறோம், தாயோட வளர்றோம், தங்கைகளோட வளர்றோம், மகள்களோட நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம வந்து ஓட்டுறோம். கொஞ்சம் கூட ஒரு பெண்மைக்கு மதிப்பு இல்லையேங்க. என்னங்க இது? ஆந்திராவிலிருந்து அந்த குழந்தை அங்கிருந்து அந்த தாயும் மகளும் வராங்க, ஒரு பிரச்சனையெல்லாம் வராங்க. தன்னுடைய சொந்த நாட்டுல சொந்த அப்ப அவன் எவ்வளவு தைரியம் இருக்கு அவங்களுக்கு. அந்த கடமை ஆற்றுகிற அதை விட்டுட்டு கூட அவங்க இவ்வளவு பெரிய பாலியல் பலாத்காரம் செய்யறான்னா அவனுக்கு என்ன தைரியம் இருக்கணும்? அவன் என்ன கட்சிக்காரனா? அவன் என்ன எந்த அதிகாரத்தை அவன் பண்றான்? அதை ஆராயணும். காவலையை சும்மா இருக்கக்கூடாது. அவரை தூக்கிலிடணும். அவங்களுக்கு முறைப்படி போயிட்டு அவங்க அவங்க வாழ்நாளிலே அவங்க சிறையை கடைசி வரைக்கும் கம்பி எண்ணணும்.
எங்க யாருக்கு இது யாருக்கும் கவனம் இல்லையே. நாம தான் அன்னைக்கு சாயங்காலமே அங்க நடந்த உடனே நாம தான் கிரிக்கெட் பார்க்க போயிட்டோம் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு. நான் கூட தான் பார்த்தேன். என்ன பண்றது, என்ன பண்றது, நாடா இது? அதே மாதிரி சொல்ற கேட்டுக்குங்க, காவலர்கள்ன்ற அந்த பேர்ல, போலீஸ்காரங்கிற பேர்ல ஏகப்பட்ட அத்துமீறல் நடக்குது. ஒரு போன வாரம் கடலூர் பக்கத்துல ஒரு பெண் ஆய்வாளர், அந்த அம்மா பேர் சிறப்பு சபை நினைக்கிறேன், அந்த அம்மா அந்த பேர் மறந்துட்டேன் நான். அந்த அம்மா நீங்க பாத்தீங்கன்னா கடலூர்ல ஒரு சாலையில ஒரு 3 சவர நகையையும் ஒரு 75,000 களவாடப்படுகிறது. ஒரு பெண்ணிடம் இருந்து ஒருத்தன் வந்து பறிச்சிடுறான். பறிச்ச பிறகு அந்த 3 சவர நகை மட்டும் இல்ல, 75,000 வச்சிருந்து பறிச்சிடுறான். அந்த அம்மா போய் புகார் கொடுக்குது. புகார் கொடுத்த உடனே சம்பந்தப்பட்ட அவன் எவன் பண்ணானோ அந்த நபரை கைது பண்றாங்க. கைது பண்ணி அந்த 3 சவரனை மட்டும் திருப்பி கொடுக்குறான் அந்த பொம்பளை, அந்த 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 ஆய்வாளர். யாரு? பெண் ஆய்வாளர் இருக்காங்க. அந்த பொம்பளை என்ன பண்றாங்க, அந்த அம்மா அந்த 3 சவரன் கொடுத்துட்டு 75,000 அவேஸ் பண்ணிட்டாங்க, கொடுக்கலன்னு சொல்லி. கடைசியில மறுபடியும் அந்த அம்மா சொல்லி முறையிட்ட பிறகுதான் தெரியுது அந்த அம்மா தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க 75,000. ஒரு பெண் ஆய்வாளர் எவ்வளவு சுயநலமா இருக்காங்க பாருங்க. இதோ தருமபுரி பக்கத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனை, அங்கேயும் ஒரு பெண் ஒரு ஆய்வாளர், அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஊர் பக்கத்துல ஒரு கிராமத்துல 16 வயசு பெண் லவ் பண்ணிருக்கு. அவனை லவ் பண்ண பிறகு அந்த 2 வீட்டுக்காரரும் சம்மதம் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. 17 வருஷத்துல கர்ப்பமாயிடுச்சு. அந்த 17 வருஷத்துல, 17 வயசுல கர்ப்பமான உடனே அது என்ன பண்ணுது, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு பிரெக்னன்சியா வந்து பாருங்க, பிள்ளை பேருக்காக வந்திருக்குது. வந்த உடனே அங்க என்ன பண்றாங்க டாக்டர்ஸ், 17 வயசு தான் ஆயிடுச்சு, எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லி சட்டப்படி பிரச்சனை பண்ணி அவங்க புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் கொடுத்த உடனே அந்த பெண் ஆய்வாளர் என்ன பண்றாங்க, அந்த புகாருக்கு உரியவங்க இருக்காங்க பாருங்க, அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, உங்க மேல கேஸ் போடலைன்னா எனக்கு 50,000 பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேரம் பேசுறாங்க, லஞ்சம் கேட்கறாங்க. அவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லாம லஞ்ச ஒழிப்பு சொல்லி கையும் களவுமா அந்த 50,000 கொடுக்கப்பட்டு அந்த பெண் காவல் ஆய்வாளர் கைது செய்யப்படுறாங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்குது. எல்லா இடத்துலயும் காவல் நிலையம்னு சொன்னாவே ஒண்ணு லஞ்சம், அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம், கற்பழிப்பு, இப்படியே காவல் நிலையங்கள் தான் இப்படி ஆச்சுன்னு பார்த்தா வெளியெல்லாம் வந்து கூட அந்த பண்றாங்களே. இது என்ன, இது யார் பொறுப்பேற்றுக்க போறோம், யார் செய்ய போறாங்க? 2023 தேசிய குற்ற ஆவண காப்பகத்துல இருந்து செய்தி சொல்றாங்க. ஒரு வருது இப்ப சமீபத்தில், நீ புள்ளிவிவரம் சொல்றான், கிட்டத்தட்ட 2023 வரைக்கும் 62.5 லட்சம் குற்ற பதிவுகள் நடந்திருக்கு. மொத்தமா பொருளாதார குற்றத்துல இருந்து, கடத்தல் குற்றத்துல இருந்து, கொலை குற்றத்துல இருந்து, பெண் குற்றத்துல இருந்து அந்த 62.5 லட்சம் குற்றங்கள்ல, குற்றப்பதிவுல 4.5 லட்சம் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன நாடா இது? இந்த நாடா தாய் பூமியா இது? இது தாய் மண்ணா இது? நம்ம தாய் தாய் தாய்ன்றமே, இது தாயை வணங்குற பூமியா இது?
கர்ம முடிச்ச பூமி ஆயிடுச்சேயா இது. என்னையா இது? இது கொஞ்சம் கூட இருக்காதா? கிட்டத்தட்ட அந்த 62 லட்சம் பேர்ல 62 லட்சம் குற்றப்பதிவுல 4.5 லட்சங்கிறது என்ன? கிட்டத்தட்ட ஒரு 15%. ஒரு 15% பெண்களுக்கு எதிராகவே குற்றம் நடக்குதுன்னா நமக்கெல்லாம் வெக்கமா இல்லை, வேதனையா இல்லை? நாமெல்லாம் பேசலாமா? ஒரு பெண்களை நம்ம இப்படி காப்பாற்ற போறோம், நம்ம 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 குழந்தைகளை இப்படி காப்பாற்ற போறோம், நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்குது இதெல்லாம். நான் தான் சொன்னேன், அக்கம் பக்கம் பாருடா, ஆகாத பார்வை, ஆகாச பார்வை நமக்கு எதுக்கு? வாயில மட்டும் என்ன பண்றோம்? மந்திரத்தை உபயோகிக்கிறோம், பெருசா பேசுறோம், மேடைகள்ல பேசுறோம், சமூகத்துடைய மாதிரி நாட்டம் இருக்கிற மாதிரி நடிக்கிறோம். அரசியல் என்ன பேசுறோம்? அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும் சொன்னேன். அரசியல் அந்த போர்வையில எவனாவது தர்மத்தை நீங்க சிதைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க நினைக்கிறீங்க ஐயா, நான் சொல்றேன் திருப்பி திருப்பி, அறம் பார்த்துக்கிட்டே இருக்குதுயா, உங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்குது. அந்த அறம் ஒழிச்சு கட்டுற உங்களை எல்லாரையும் ஞாபகம் வச்சுங்க. வேதனையோட விரக்தியோட இந்த பதிவை நான் பதிவிடுறேன். எனக்கு என்னால் தாங்க முடியல. அந்த குழந்தையோட மனோநிலை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு காட்டு மிராண்டித்தனமா, ஒரு காட்டு மிராண்டிகளா இருக்கிறாங்க இந்த காவல்துறையை சேர்ந்தவங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கொடுமை. எத்தனை தாசில்தார், ஒரு பெண் தாசில்தார்கள் தெரியுமா லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி கைதாகிறாங்க. பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு அலுவலகத்துல ஒரு பெண்கள் தான் அதிகமா அதிகமா லஞ்சம் வாங்குறாங்க. வட்டார போக்குவரத்துக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமா லஞ்சம் வாங்குறாங்க. ஆண்கள் வாங்குறாங்க, ஆனா பெண்கள் வாங்க மாட்டாங்க நினைச்சா பெண்களும் அதிகமா வாங்குறாங்க. பாத்தீங்கன்னா ஒரு விஓ ஒரு பட்டா மாத்துறதுக்கு 5000 ரூபாய் கேட்கறாங்க, ஒரு பட்டா மாத்துறதுக்கு 40,000 ரூபாய் கேட்கறாங்க. எல்லாத்துலயும் லஞ்சம், எல்லாத்துலயும் ஊழல். இதெல்லாம் யாரு கேட்கறது? யாரு இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்ல போறாங்க? ரொம்ப ஆற்றாமையில் தான் நான் இந்த பதிவிடுகிறேன். கடவுளே, என் தேசத்தை காப்பாற்று, என் பெண்களை காப்பாற்று, என்னுடைய மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சியை கொடு, என்னுடைய மக்களுக்கு கொஞ்சமாவது அந்த ஒரு மனிதருக்குள்ள மனிதாபிமான உணர்ச்சியை எழுப்புன்னு சொல்லி இந்த பதிவை என்னால் இதான் செய்ய முடியுது.